Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலா வந்து ரொம்பவே வருத்தத்தில் வந்து ஜாமீனில் வந்து வெளியே வர்றதுக்காக விஜய்க்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. உடனே விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு போகிறாங்க. உன்னை நான் வந்து எப்படியெல்லாம் விரும்பினேன்னு தெரியுமா, அது எல்லாம் நினச்சி இப்போ வரைக்கும் நான் வந்து வருத்தத்தில் இருக்கேன். நீ வந்து உன்னுடைய காரியம் உன்னுடைய சுயநலத்துக்காக என்ன வந்து ஒரு பகடுக்காயன்னு யூஸ் பண்ணிக்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்குறாங்க. உடனே காவேரி வந்து இங்கே பாரு வெண்ணிலா, இனி விஜய்க்கும் உனக்கும் எந்த விதமான சம்மதமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு போறாங்க. இதை கேட்டதும் நீ என்ன சொன்ன, எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் தானே சொன்னேன்னு சொல்றாங்க. உடனே காவேரி சிரிக்கிறாங்க. உன்னை எப்படி வந்து வழிக்கு கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியல, அதனால இப்படி ஒரு பொய்யை சொன்னா கண்டிப்பா நீ சிக்குவன்றது எனக்கு தெரிஞ்சுதான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இவர் ஏன் புருஷன் புரியுதான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனதும் இப்ப வெண்ணிலாவுக்கு பயங்கர கோபம் வந்துடுது. வெண்ணிலா வந்து பயங்கர கோபத்துல இருக்காங்க. பசுபதியும் வந்து ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பசுபதி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப வெண்ணிலா என்ன பண்றதுன்னு தெரியாம வெண்ணிலா ஒரு பக்கம் ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. காவேரி உன்னை நம்பி தானே நான் எல்லா உண்மையும் சொன்னேன், ஆனா அதை நீ ஏத்துக்காம இப்படி பண்ணிட்டியேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஒரு பக்கம் பயங்கர கோபத்துல காவேரி பழி வாங்கி தீரணும்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து அதிரடியா ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.